இடைவிடாத இருமல், அதிமதுரம் பொடி நாட்டு மருந்துகளை வாங்கி தேன் குழைத்து சாப்பிடணும். ஒரு 3 டேஸ் சாப்பிட சரியாக தொண்டை புண் சரியாகும், வயிற்று புண் சரியாகும். அதிமதுரம் வந்து கொஞ்சம் லைட்டாக சாப்பிடும்போது கொஞ்சம் இனிப்பு சுவையாக இருக்கும். அதை தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து குடிச்சிட்டு வரலாம். ஏன்னா வந்து அதிமதுரமே கொஞ்சம் வந்து இனிப்பு சுவையாக தான் இருக்கும். நானும் சாப்பிட்ருக்கேன் இது அதிமதுரம். சின்ன வயசுல வந்து தேவையில்லாத பொருட்களை சாப்பிடுவேன். எப்படின்னா ஐஸ்கிரீம், ஐஸு இந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிடும்போது அப்போ வந்து வீட்டில் நம்ம யாரை பற்றி கேட்க மாட்டோம் இல்லையா சின்ன வயசில். சாப்பிட்டு எங்கள் அப்பா வந்து இந்த அதிமதுர பொடி வந்து வாங்கி வந்து கொடுப்பாங்க. தேன் கலந்து எங்கள் அப்பாவே எங்களுக்கு வந்து நாக்கில் தடவி விட்டுருவாங்க. நம்ம சின்ன வயசுல வந்து அம்மா அப்பா மூலமே வந்து இந்த மாதிரி உடம்புக்கு வந்து ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நிறைய தெரிஞ்சுக்கிறோம். நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த மூலிகையெல்லாம் வந்து கொஞ்சம் எங்கள் அப்பா கொஞ்சம் வந்து ஆர்வமாக வந்து கலெக்ட் பண்ணி நோட்டெலாம் எழுதிப்பாங்களா, நாங்களும் அதை படிப்போம். எங்கள் அப்பா செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் அப்பா தான் எங்களுக்கு இது எங்கள் அப்பா மூலமே நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சரி, லேசாக சளி பிடிச்சக்கூடாது உடனே எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி தான் வந்து எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. கண் முன்னாடி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு போவாங்க. அந்த மாதிரி அப்பாவுக்கும் எங்கள் அப்பா. அதுவும் எங்கள் கடை மளிகை கடை பார்த்தீங்களா, அதிமதுரம், சித்தரத்தை, விரல் மஞ்சள், மிளகு, ஜீரகம், பூண்டு வந்து பூண்டுலேயும் நிறைய வகை இருக்குது. நாட்டு பூண்டு, மலை பூண்டு, சைனா பூண்டுன்னு இருக்குது. அப்படியே வந்து எங்கள் அப்பா மூலமே இந்த மாதிரி நாங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மெயினாக. அதுதான் கொஞ்சம் எங்கள் அப்பாவுக்கு அந்த எண்ணங்கள் இருக்கிறதுனால எங்களுக்கும் வந்து பிள்ளைகளை எங்களுக்கும் அந்த மாதிரி எண்ணங்கள் வந்திருக்கும்னு தோணுது. இந்த உடம்பு வந்து ஹெல்த்தாக வச்சுக்கிறது இல்லை. தென் எங்கள் அப்பா வந்து டெய்லி நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. பார் கம்பின்னு சொல்லுவாங்கல்ல, 2 கம்பி இருக்கும். அந்த மாதிரி வந்து அதில் அந்த மாதிரிலாம் எக்ஸசைஸ் எங்கள் அப்பா பண்ணுவாங்க. அதான் எங்கள் அப்பா ஒரு வாலிபால் பிளேயர்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பாவுக்கு லைட்டாக கொஞ்சம் வாலிபால் விளையாடும்போது அடிபட்டனால அதை வந்து கொஞ்சம் வந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் அப்பா சொல்லுவாங்க.